புலிக்கொடி ஈழத்தமிழனுக்கு சொந்தமானது. ஈழத்தமிழனுடைய 50,000 பேர் தியாகம் செய்து அவனுக்கு சொந்தமானது. அந்த தியாகத்தை நீங்கள் விஜயலட்சுமியிடமிருந்து பார்க்கக்கூடாது, தேன்மொழியிடமிருந்து பார்க்கக்கூடாது, ஜீன்ஸ் போட்ட ஒரு பத்திரிகையாளரிலிருந்து பார்க்கக்கூடாது. ஜீன்ஸ் போட்ட பத்திரிகையாளர், அந்த பெண் பத்திரிகையாளர் யார் என்று சொல்வதற்கு முன்பு நீங்கள் புலிக்கொடியை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்தியாவிலே காலாவதியாகி தூக்கி எறியப்படுகிற பொருள்களெல்லாம் நீங்கள் லேபிள் இந்தியாவிலே ஒட்டப்பட்டு முதல் தரமான பொருள் என்று எப்படி இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் விற்கப்படுகிறது? சீமானுக்கு அது பங்குதாரரா? தேன்மொழி பங்குதாரரா? தேன்மொழியின் கள்ளக்காதலன் மோகன் பங்குதாரரா? இந்த கேள்விகளை seman தம்பிகளை நோக்கி நான் மனிதாபிமானத்தோடு கேட்கிறேன். ஏறக்குறைய 100 ஆண்டு காலம் போராடிய அந்த தலைவன் 1000 ஆண்டு காலம் இனத்தினுடைய இழிவை துடைத்தடித்ததற்கு அவருக்கு நாம் கொடுக்கிற வெகுமதி அவரை கேவலப்படுத்துவதா, அசிங்கப்படுத்துவதா, தமிழ்நாட்டினுடைய பிம்பத்தை சிதைப்பதா என்கின்ற கோபம்தான் நமக்கு ஈரோட்டை நோக்கி நம்மை செல்ல வைக்கும். திருப்பரங்குன்ற வேட்பாளர் நகைக்கடைக்கார மனைவி தூக்கிலே தொங்கியது. காயத்ரி இனியவள் ரஜினி, அவளுக்கு தெரியும். 9 வயது பெண்ணை அவளும் தூக்கிலே தொங்க விட்டு அவளும் தூக்கிலே தொங்கி விட்டாள். இப்படி பல அறிவியல் ஆராய்ச்சிகளெல்லாம் சொன்ன இந்த தமிழ் மொழி அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆரிய சங்கிகளுடைய விருப்பம். இதை அடித்து ஒழித்தவர் தான் தந்தை பெரியார். அதனால் பெரியாரை ஒழிப்பதற்கு நேரம் பார்த்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் seman என்ற ஒரு நாளாந்தர ஒரு மனிதன் கிடைத்திருக்கு. நீண்ட காலம் நீங்கள் புலிக்கொடியை பயன்படுத்துவதை இங்கு இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளை தலைவர்களே உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப் போகிறார்கள். அவர்களும் அதை பயன்படுத்த போகிறார்கள். நீதிமன்றம் 2 பேருக்கும் இல்லை என்று தடை விதிக்கப் போகிறது. கூடிய விரைவில் அது நடக்கப் போகிறது. இல்லை என்றால் நானே அதை செய்ய போகிறேன். புலிக்கொடியை நான் பயன்படுத்த போகிறேன். Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு வார காலம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக பதிவு செய்வதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான எதிர்ப்பு. நாம் தமிழர்கள் அத்தனை சட்ட போராட்டங்களையும் மீறி நான் அங்கு வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறேன். இது காலத்தின் கட்டாயமா அல்லது தவிர்க்க முடியாமல் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணமா என்றால், கண்டிப்பாக பெரியார் இயக்கத்திற்கு ஒரு பழுது ஏற்பட்ட பிறகு பெரியாருடைய அவப்பெயருக்கு seman தீங்கிழைக்கிற பொழுது அதை ஒரு பெரியார் தொண்டனாக தட்டி கேட்காமல் இருந்தால் வரலாறு நம்மை மன்னிக்காது என்ற காரணத்தினால் நான் ஈரோட்டிலே களமிறங்கினேன். நமக்கு சட்டமன்ற உறுப்பினராவதோ நாடாளுமன்ற உறுப்பினராவதோ நமக்கு நோக்கமல்ல. 65 ஆண்டு காலம் இந்த சட்டமன்றத்தின் பக்கமோ நாடாளுமன்றத்தின் பக்கமோ நாம் சென்றடையவில்லை. ஆனால் இப்பொழுது செல்ல வேண்டிய வாய்ப்பு ஏன் வந்தது என்றால், நமக்கு ஒரு பிரச்சார மேடை தேவைப்படுகிறது. நம்மோடு ஒத்த கருத்துடைய தோழர்களுக்கு நாம் மேடை அமைத்து தர வேண்டி இருக்கிறது. அந்த மேடை ஈரோடு கிழக்கு சட்டமன்ற மேடையாக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பெரியார் அவர்கள், நீங்க காம இச்சை கிளர்ந்தெழுந்தால் தாயோடு உறவுகொள், சகோதரியோடு உறவுகொள் என்று மனித இனமே வெட்கி தலைகுனிகிற அளவுக்கு சொல்லுகிற இந்த கருத்தை பெரியார் சொன்னார் என்று seman சொல்லுகிறார். ஒரு நாளாந்தர எழுத்தாளன் சீதையின் மைந்தன் என்ற மரணமடைந்த ஒருவன் பெரியார் விபச்சார விடுதி நடத்தினார் என்று பதிவு செய்தான். அவனை அழுத்தி கேட்கிற பொழுது எனக்கு பெரியாரை பேசினால் ஒரு மிகப்பெரிய விளம்பரம் கிடைக்கிறது என்று சொன்னான். அப்போ மலிவான விளம்பரத்துக்கு பெரியாரை கொச்சைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது என்பதுதான் தமிழர்களுடைய மரபா? ஏறக்குறைய 100 ஆண்டு காலம் போராடிய அந்த தலைவன் 1000 ஆண்டு காலம் இனத்தினுடைய இழிவை துடைத்தடித்ததற்கு அவருக்கு நாம் கொடுக்கிற வெகுமதி அவரை கேவலப்படுத்துவதா, அசிங்கப்படுத்துவதா, தமிழ்நாட்டினுடைய பிம்பத்தை சிதைப்பதா என்கின்ற கோபம்தான் நமக்கு ஈரோட்டை நோக்கி நம்மை செல்ல வைத்தது. நாம் மட்டும் செல்லவில்லை, அங்கே நமக்கு முன்பே அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் களத்தில் நிற்கிறார், குளத்தூர் மணி நிற்கிறார், அண்ணன் ரத்னசாமி நிற்கிறார், ஆறுசாமி நிற்கிறார், வீரலட்சுமி நிற்கிறார், மே 17 திருமுருகன் காந்தி நிற்கிறார், குழந்தை அரசன் நிற்கிறார், KM Sharif நிற்கிறார், ஹைதர் அலி இருக்கிறார். இப்படி பல பெயர்கள் இந்த சீமானை அம்பலப்படுத்துவதற்காக களத்திலே பார்க்க முடிகிறது. இந்த களத்தில் நாமும் இணைந்து கொண்டிருக்கிறோம். காரணம், இந்த சங்கி சைமன் தமிழர்களை இழிவுபடுத்துவதை, தமிழர்களை அழித்தொழிப்பதை காலங்காலமாக பண்ணி கொண்டிருக்கிற சங்கிகள் கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிறான் என்கின்ற நிலை வருகிற பொழுதுதான் நம்மால் உறங்கி கிடக்க முடியவில்லை. தமிழ் தேசிய அரசியலுக்காக களமிறங்கிய seman என்ற சைம தமிழ் தேசிய அரசியலுக்கு எதை செய்தார்? 15 ஆண்டு காலம் நீ சாதித்த தமிழ் தேசிய சாதனையை கூறு. தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டதா? இல்லை தமிழன் காப்பாற்றப்பட்டானா? கச்சத்தீவு காப்பாற்றப்பட்டதா? முல்லை பெரியார் காப்பாற்றப்பட்டதா? இப்படி 15 ஆண்டு காலம் தமிழ் புரட்சி எங்கே நடந்தது? ஏதாவது உன்னால் தடுத்து நிறுத்தப்பட்டதா? ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு எத்தனை மாநாடு நடத்தியிருக்கிறாய்? ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை எத்தனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறாய்? டெல்லியினுடைய கதவுகளை தட்டி இருக்கிறாய். அப்படி எதுவுமே நடந்ததாக தெரியவில்லை. விஜயலட்சுமியினுடைய வயிற்றிலே தமிழ் தேசிய கரு வளர்ந்ததுதான் மிச்சம். அந்நிய தேசத்தில் இருக்கிற தேன்மொழிக்கு 100 கோடி ரூபாய் எப்படி இசட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் என்று 10க்கும் மேற்பட்ட கிளை எப்படி வந்தது? தேன்மொழியினுடைய கள்ளக்காதலன் மோகனுக்கு எப்படி 100 கோடி ரூபாய் வந்தது? இந்தியாவிலே காலாவதியாகி தூக்கி எறியப்படுகிற பொருள்களெல்லாம் நீங்கள் லேபிள் இந்தியாவிலே ஒட்டப்பட்டு முதல் தரமான பொருள் என்று எப்படி இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் விற்கப்படுகிறது? சீமானுக்கு அது பங்குதாரரா? தேன்மொழி பங்குதாரரா? தேன்மொழியின் கள்ளக்காதலன் மோகன் பங்குதாரரா? இந்த கேள்விகளை seman தம்பிகளை நோக்கி நான் மனிதாபிமானத்தோடு கேட்கிறேன். எப்படி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 2 பெரிய வில்லாக்கள், பெரிய விலை மதிப்ப உள்ள வீடுகள் எப்படி விலைக்கு வாங்கப்பட்டது? அகதியாக கிளம்பி போன தேன்மொழிக்கு விஜயலட்சுமி சொல்லுகிற தேன்மொழியை கண்ட பிறகு seman என்னை மறந்து விட்டார். தேன்மொழியினுடைய மீன் குழம்புக்கு நான் எதிரியாகிவிட்டேன். தேன்மொழியை சென்னையிலே மிக பிரம்மாண்டமான பங்களாவிலே வைத்து கொண்டு அவரோடும் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார் seman சைமன். விஜயலட்சுமியினுடைய வீடியோக்களிலே தேன்மொழி இல்லாத வீடியோக்களே கிடையாது. இந்த தேன்மொழி இன்று பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவர். குடியுரிமை பெற்றதோடு மட்டுமல்ல, 10க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள், இசட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களாக மாறி போயிருக்கிறது. இதெல்லாம் இலங்கை தமிழர் கொடுத்த நிதி, தோழர்கள் கொடுத்த திரள் நிதி, தம்பிகள் கொடுத்த திரள் நிதி. மனிதாபிமானத்தோடு கேட்கிறேன், தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வறுமை கோட்டுக்கு கீழே சொத்துக்களை இழந்து, சுகங்களை இழந்து திருப்பரங்குன்ற வேட்பாளர் நகைக்கடைக்கார மனைவி தூக்கிலே தொங்கியது. காயத்ரி இனியவள் ரஜினி, அவளுக்கு தெரியும். 9 வயது பெண்ணை அவளும் தூக்கியில தொங்க விட்டு அவளும் தூக்கியில தொங்கி விட்டாள். சீமானுடைய தம்பி காரணம் என்று எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். அது வழக்கு விசாரிக்கப்பட்டதா? விசாரிக்கப்படவில்லை. காரணம் சீமானுடைய அரசியல் பின்புலம். இப்படி பாலியல் புகார், பல புகார்கள் சீமானையும் seman தம்பியையும் நோக்கி குவிந்து கிடக்கிறது. வெளிநாடுகளே கூடிய கள்ளக்காதலிகளுக்கு நீங்கள் யூரோக்களில் கொட்டி கொடுத்து அவர்கள் அதிலே குளித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் பாஜக சங்கிகள் எதை சொல்லுகிறார்களோ அதை வேத வாக்காக 20 கோடி ரூபாய் அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் seman மாட்டிக்கொண்டு குடுமி மத்திய அரசு கையில் இருக்கிற காரணத்தினாலே குருமூர்த்தி சொல்லுவதை, ராஜா சொல்லுவதை, அண்ணாமலை சொல்லுவதை அப்படியே வாந்தி எடுக்கிறார். இதெல்லாம் தமிழருடைய தமிழ் தேசியத்தை தமிழனுக்காக தன்னுடைய கடைசி காலம் 94 95 வயது வரை மூத்திர சட்டியோடு பார்ப்பன எதிர்ப்பை தமிழர்களை முழுமையாக காப்பாற்றியவரை கேவலப்படுத்துவதன் மூலம் பார்ப்பன சங்கிகள் பெருமிதம் அடைவார்கள், புலகாயுதம் அடைவார்கள். அதை தவிர வேறென்னும் நடக்கப் போவதில்லை. தமிழர்களுக்கு அடையாளத்தை அழித்தொழித்து விட்டால் இந்த இனத்தினுடைய அடையாளம் கடைசி கட்டத்தில் இருந்தால் இந்த இனம் சமஸ்கிருதத்திலிருந்து தான் தோன்றியது. சமஸ்கிருத மொழிதான் இந்த மண்ணில முதல் மொழி. தமிழர்களே கிடையாது, தமிழ் மொழியே கிடையாது. தமிழ் மொழி தனித்து இயங்க வல்லது. சமஸ்கிருதம் இன்னொரு மொழியோடு சேர்ந்துதான் இயங்க முடியும். இப்படி பல அறிவியல் ஆராய்ச்சிகளெல்லாம் சொன்ன இந்த தமிழ் மொழி அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆரிய சங்கிகளுடைய விருப்பம். இதை அடித்து ஒழித்தவர் தான் தந்தை பெரியார். அதனால் பெரியாரை ஒழிப்பதற்கு நேரம் பார்த்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் seman என்ற ஒரு நாளாந்தர ஒரு மனிதன் கிடைத்திருக்கிறார். தமிழ் தேசியம் என்பது ஈழத்தமிழனை ஒன்றிணைப்பதற்கு எந்த வேலையுமே செய்யவில்லை. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்ன என்று கடைக்கோடி தொண்டன் வரை நீ கொண்டு செல்லவில்லை. ஆனால் தமிழர்களை ஏமாற்றுவது எப்படி, தமிழன் எப்படி ஏமாளி என்பதை நீ பதிவு செய்திருக்கிறாய். தந்தை பெரியாருடைய அரசியல் என்பது ஒரு நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டுடைய பட்டி தொட்டிகள் எல்லாம் சென்று சேர்ந்த பிறகுதான் பார்ப்பனர்கள் உங்களை சூத்திரர்களை விபச்சாரிகளுடைய மகன்கள் என்று இங்கே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் அவர் சொன்னார். உங்களை சூத்திரர்கள், சத்திரியர்கள், வைசிரியர்கள் இப்படி 4 வர்ணங்களாக பிரித்து 4வது வர்ணத்திலே சண்டாளர் என்று 5வது வர்ணத்தையும் பிரித்து வைத்திருக்கிறார். இன்று வரை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை 3% உள்ள பார்ப்பனர்களிடம் கையேந்தி போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது விந்தையிலும் விந்தை. தமிழர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு 3% பார்ப்பனர்களிடம்தான் கையேந்தி நிற்கிறார்கள். இன்னும் சிதம்பரத்திலே தமிழ் ஓதுவார் சென்று தமிழிலே தேவாரம் திருவாசகம் ஓத முடியவில்லை. ஓரமாக ஒண்டிக் கொண்டு நிற்கிறார் ஆறுமுக நாவலர், ஆறுமுக ஓதுவார். அவரை விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள். seman பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழ் தேசிய தொண்டர்களோடு சிதம்பரம் கோயிலில் நுழைந்து தேவாரம் திருவாசகம் பாடியிருக்க வேண்டாமா? எங்கே பாடினாயா? அத்தனை சிவ தலங்களிலும் பார்ப்பன பண்டாரம் பரதேசிகள் தான் இருக்கிறார். தமிழர்கள் பண்டாரம் என்கின்ற அந்த சமூகம் அடையாளம் இழந்து காணப்படுகிறது. பண்டார சமூகத்தை கோயிலில் நீ எந்த காலத்தில் குடியேற்றப் போகிறாய்? சைமன் அவர்களே, தமிழ் தேசிய அரசியல் செய்கிறவர்கள் நான் பார்த்து கேட்கிறேன். ஆக விஜயலட்சுமிக்கே நீதி கொடுக்காத நீங்கள், தேன்மொழிக்கு நீதி கொடுத்த நீங்கள், நடிகை பாவனாவுக்கு நீதி கொடுத்த நீங்கள், இன்னும் பல பாவனாக்கள், பல தேன்மொழிகள், பல விஜயலட்சுமிகள், இவர்களுக்கெல்லாம் நீதி கொடுத்த நீங்கள், நீதி கொடுக்காத நீங்கள் தமிழர்களுக்கு எப்படி நீதி கொடுக்க போகிறீர்கள்? ஈழத்தமிழர் கொடியை பயன்படுத்தி கொள்வதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்? ஈழத்தமிழருடைய புலிக்கொடியை பயன்படுத்த உங்களுக்கு அதிகாரம் யாரும் கொடுக்கவில்லை. உலகத் தமிழர்கள் அத்தனை பேரும் உங்களை புலிக்கொடியை பயன்படுத்துவதை எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீண்ட காலம் நீங்கள் புலிக்கொடியை பயன்படுத்துவதை இங்கு இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளே, தலைவர்களே உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப் போகிறார்கள். அவர்களும் அதை பயன்படுத்த போகிறார்கள். நீதிமன்றம் 2 பேருக்கும் இல்லை என்று தடை விதிக்கப் போகிறது. கூடிய விரைவில் அது நடக்கப் போகிறது. இல்லை என்றால் நானே அதை செய்ய போகிறேன். புலிக்கொடியை நான் பயன்படுத்த போகிறேன். உங்களுக்கு எப்படி அதை பயன்படுத்துவதற்கு அதிகாரம் உள்ளதோ அதே அதிகாரம் எனக்கும் உள்ளது. நானும் புலிக்கொடியை பயன்படுத்த போகிறேன். புலிக்கொடி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கொடி அல்ல. புலிக்கொடி ஈழத்தமிழனுக்கு சொந்தமானது. ஈழத்தமிழனுடைய 50,000 பேர் தியாகம் செய்து அவனுக்கு சொந்தமானது. அந்த தியாகத்தை நீங்கள் விஜயலட்சுமியிடமிருந்து பார்க்கக்கூடாது, தேன்மொழியிடமிருந்து பார்க்கக்கூடாது.
ஜீன்ஸ் போட்ட ஒரு பத்திரிகையாளரிலிருந்து பார்க்கக்கூடாது. ஜீன்ஸ் போட்ட பத்திரிகையாளர், அந்த பெண் பத்திரிகையாளர் யார் என்று சொல்வதற்கு முன்பு நீங்கள் புலிக்கொடியை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது நல்லது. இப்படி பல விஷயங்கள் உங்களை நோக்கி இனி தொடர்ந்து உங்களை தாக்கி கொண்டே இருக்கும். இந்த தாக்குதலிருந்து நீங்கள் மீளவே முடியாது. நீங்கள் உங்களை அம்பலப்படுத்துவதை அனைத்து அரசியல் கட்சி, சமூக இயக்கங்கள், தலித் இயக்கங்கள், அருந்ததியர் இயக்கங்கள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து உங்களை எதிர்ப்பதை பிரதான வேலையாக கொள்ளப் போகிறார்கள். இதுதான் இனி எதிர்காலத்தில் நடக்கும். இதுவரை ஏமாற்றியதைப் போல, இந்த 15 ஆண்டு காலம் நீங்கள் ஏமாற்றியதைப் போல இனிமேல் ஏமாற்ற முடியாது. காரணம், அத்தனை பேரும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை இயற்கையாகவே காலம் ஒருங்கிணைத்திருக்கிறது. அதனால் உங்களுடைய முகத்திரை கிழித்து எறியப்படும். ஈரோடு கிழக்கில் உங்களுடைய வாக்கு வங்கி என்பது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியோ அதிமுக வாக்கு வங்கியோ உங்களிடம் வந்து சேராமல் தடுக்கப்படும். உங்களுடைய முகத்திரை ஈரோட்டிலே கிழிக்கப்படும் என்பதுதான் மிக விரைவில் நடக்கும். அதை செய்து காமிப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.